Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், ரைட். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஷெட்யூலிங் வரல, எனி மொமெண்ட் வந்துடும். அதை பற்றின ஃபீவர் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்மளே நிறைய பேர் சொன்னீங்க, சார் ஐபிஎல் பேச மாட்டீங்களா? பேசியிருக்கோம்பா, திரும்பி பாருங்கள், ஒரு 1000 வீடியோ இருக்கும் இதே சேனலில். போன சீசன் எல்லாம் கவர் பண்ணியிருக்கோம். இந்த சீசன் ஆப்ஷன் மொதல் கொண்டு கவர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு டக்குன்னு கமெண்ட் போட்டுடலாம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? CSK, yes, Chennai Super Kings, what happen, 5 cup ஜெயிச்சிருக்காங்க அலாங் வித் மும்பை இந்தியன்ஸ், உங்களுக்கு தெரியும். இப்போ எம்எஸ் தோனி இந்த சீசன் விளையாட போகிறாரு. And arguably captain cool, captain calm, captain good, captain இன்னும் ஐசிசி கப் வின்னரு, எல்லா கப்பும் ஜெயிச்சு வச்சிருக்காரு அவர். T20 ICC cup, 50 over world cup, Champions Trophy எல்லாமே. எனிவே, அது ஒரு பக்கம். அந்த வீடியோ அவரை பற்றி இல்லை, சர்ஃபராஸ் கான் அவருக்கு என்ன ஆச்சுருப்பீங்க? Sensation is a very good player. Our is never justified his talent அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இந்த பையன் இப்போ தான் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் 7-8 வருஷம் முன்னாடியே துபாயில் ஒரு அண்டர் 19 விளையாடும்போது பார்த்துருக்கேன் அவர் இன்னிங்ஸை. சூப்பர் பிளேயர் அவர். பட் பர்ஃபார்மன்ஸ் ரஞ்சிலி நிறைய பண்ணியிருக்காரு. இப்போ ஏன் அவரை பற்றி பேசுகிறான்னு கேட்பீங்க. இப்போ ஜெயிச்சோம் இல்லையா இங்கிலாந்துக்கு எதிராக 400 சம்திங் ரனில் ரெக்கார்டில், அதில் வந்து 2 இன்னிங்ஸில் 62, 65 பார்ட்னர்ஷிப் ஒரு ஜஸ்வால் கூடயும் விளையாண்டது ரொம்ப ரொம்ப குரூஷியல். அதனால தான் நம்ம வந்து ஜெயிக்க முடிஞ்சுது. 62 தானேம்பிங்க, அந்த பார்ட்னர்ஷிப் 180 குயிக்காக ஜஸ்வால் கூட எடுத்தது. ரெக்கார்டில் அவர் நிறையா கிரியேட் பண்ணுறாரு. இதுலையா என்ன ரெக்கார்டும்பீங்க? டெபுலியா 2 இன்னிங்ஸில் 50 அடித்த நாலாவது ஆள் இவர் தான். ஃபஸ்ட்டு 3 பேர் யாருன்னு கேட்பீங்க. இந்தியன்ஸ் தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து திலாவர் ஹுசைன் ஒருத்தர் இருந்தார். 59 அண்ட் 57 எடுத்தார். இதே இங்கிலாந்துக்கு எதிராக. எப்போ தெரியுமா? 1934 ஆச்சு, கிட்டத்தட்ட எவ்வளோ 85 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பா. அண்ட் கல்கட்டாவில் நடந்து நினைக்கிறேன் அந்த மேட்ச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம சனி கவாஸ்கர் 65 and 67 west இண்டீஸுக்கு எதிராக. அவர் ஒரு படி மேலே போய் வெஸ்ட் இண்டீஸ்லாம் அப்போல்லாம் டெரர். போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் அடித்தார், அதுவும் 1971, அதுவும் ஆச்சு 52 வருஷம். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக யாராவது சொல்லுங்கிறீங்களா? சொல்கிறேன். ஸ்ரேயஸ் ஐயர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 105, ரெண்டாவது இன்னிங்ஸில் 65 அடித்தார் நியூசிலாந்துக்கு எதிராக. அண்ட் நாக்பூரில் 2021. இப்போது சர்ஃபராஸ் கான் 62 and 62 versus England, Rajkot 2024. So அதுக்காகவே எடுக்கணுமா சிஎஸ்கேன்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி இல்லை, இன்னும் நிறைய சொல்கிறேன். சிஎஸ்கே ராயுடு ஒரு பெரிய வேகன்சி இருக்குது, உங்களுக்கு தெரியும். என்னதான் டீம்லாம் எடுத்து நம்ம வச்சுட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒன்று ராயுடு, ஸ்பின்னர் விளையாடக்கூடிய ராயுடு நம்மகிட்ட இல்லை இப்போது, அம்பாத்தி ராயுடு. ஸோ அந்த இடத்துக்கு எப்போ இவர் ஃபிட் ஆகலாம்? நம்ம டீம்லேயே கூட எந்த டீம்லேயே இருந்தாலும் திடீர்னு இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட் அது இதுன்னு வரும். சர்ப்ரைசிங்லி அன்சோல்டாக போனார் இவர் இந்த முடிஞ்சு போன ஐபிஎல் ஆப்ஷனில். ஆமாம், இஸ் எபிலிட்டின்னா எந்த போலரை வேணால் டாமினேட் பண்ணக்கூடிய எபிலிட்டி உள்ளவர். இந்த 62 ரன் வச்சு சொல்கிறியாம்பிங்க, அப்படி இல்லை. இவர் 12 வயசு இருக்கும்போது இன்டர் ஸ்கூல் டோர்னமெண்ட்டில் 439 அடித்தார் இவர் மட்டுமே. ஆமாம், 12 வயசில் பேட்டு அவர் விளையாட்டுனா எவ்வளோ, 56 ஃபோரு, 13 15 சிக்ஸுன்னு நினைக்கிறேன். பிரில்லியன். அது மட்டும் இல்லை, 2 வருஷம் முன்னாடி யூபி டீமுக்கு எதிராக ரஞ்சி ட்ராஃபியில் 301 அடித்தார், 32 ஃபோர் சம் சிக்ஸஸ். மும்பைக்கு விளையாண்டார் இவர். ஸோ அந்த டீமில் வந்து யஷ் டயால்லாம் இருந்தார், உங்களுக்கு தெரியும், நல்ல போலர். ஸோ அவங்களுக்கு எதிராக இவர் ஸ்கோர் பண்ணியிருக்கார் ரஞ்சி ட்ராஃபியில். அதனால தான் இப்போ டெஸ்ட்டில் கன்சிஸ்டண்ட்டாக புஜாரா ரஹானேலாம் இருந்ததுனால தான் இவருக்கு சான்ஸ் கிடைக்காம இருந்தது. இப்போது பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் மாதிரி விராட் கோலி இல்லை கேஎல் ராகுல் இல்லை இவருக்கு சான்ஸ் கிடச்சது. ஸ்கோர்டா 14 வயசில் அண்டர் 19 விளையாண்டார். அண்டர் 19 14 வயசில் விளையாண்டார். அண்டர் 14 பதிலாக டேரக்ட் அண்டர் 19. அதே மாதிரி அண்டர் 15 வயசுலேயே அண்டர் 19 இந்தியாவுக்காக விளையாண்டார். அண்டர் 19, ஆமாம், அந்த அளவுக்கு கேலிபர் உள்ள பையன். அண்ட் கேட்பீங்க ஐபிஎல் என்ன பண்ணியிருக்காங்க, அதை கொஞ்சம் சொல்லேன்னு. 17 வயசில் ஐபிஎலுக்கு வந்துட்டார். ஆர்சிபி விளையாண்டார். பட் ஆர்சிபியில் ஒரு இன்னிங்ஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது, தேடி பாருங்கள் ஹைலைட்டு. ராஜஸ்தான் ராயல் கூட. அதில் வந்து ஜேம்ஸ் ஃபாக்னர் ஒரு போலர் இருந்தார், ஆஸ்திரேலியன் போலர், நல்ல போலர் இருந்தார் அவர். 4 4 லைன் அடிச்சார் இவர். அந்த எண்டில் தினேஷ் கார்த்திக் இருந்தார் அந்த மேட்சில். ரிவர்ஸ் ஸ்விட்ச் இட்டு பார்த்துருப்பீங்க, ரிவர்ஸ் ஸ்வீப் பார்த்தீங்களா? இவர் ரிவர்ஸ் ஃப்ளிக்லாம் பண்ணார் Watson, Shane Watson. 4 and 4. அதில் விராட் கோலி கூட பவு பண்ணார். இவரை பார்த்தா வெல் பிளேடுப்பா, பிரமாதம் விளாட்றி அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்தளவுக்கு ஒரு டேலண்ட் உள்ளவர். பட் he can play. நல்ல சிஎஸ்கேக்கு எப்போ வேணால் தேவைப்படல. இப்போ பாருங்கள், முஸ்தபிசுர் ரஹ்மான் இன்ஜுரி ஆயிடுச்சு. அவர் விளையாடுவார் என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ பங்களாதேஷ்க்கு அவர் விளையாடல, அவர் இருக்கார் சிஎஸ்கே டீமில். போக போக பாப்பா யாராவது இன்ஜுரி ரீப்ளேஸ் வந்து அவர் எடுக்கிறதுக்கு யூஸ் இருக்குது. அண்ட் இவர் பார்த்தீங்கன்னா 50 மேட்ச் விளையாடிருக்காரு, 585 ரன்னு, ஆவரேஜ் 22.50. T20 சொல்கிறேன். ஹையஸ்ட் ஸ்கோர் 67, 63 4 14 6 அடிச்சு வச்சிருக்காரு T20 ஃபார்மேட்டில். அண்ட் எம்எஸ் தோனி உங்களுக்கு தெரியும். எம்எஸ் தோனியோட ட்ராக் ரெக்கார்ட் சேஸ் என்ன, getting the best out of players. ஒரு பிளேயர்லேருந்து எவ்வளோ பெஸ்ட்டு எடுக்க முடியும்னு தோனிக்கு தான் தெரியும். அதுக்கு சில உதாரணம் சொல்கிறேன். சிவம் டூபே, அஜிங்க்யா ரஹானே, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா போன சீசன் விவின் ரிச்சர்ட்ஸ் மாதிரி விளையாண்டார் அவர். அதுக்கு முன்னாடி மோயின் அலி, எல்லாருமே தள்ளி விட்டவங்களாம் இங்கே வந்து தான் பர்ஃபார்ம் பண்ணவங்க. ஸோ சர்ஃப்ராஸ் கான், ராய்டு ரிட்டைர்மெண்ட்டுனால பர்ஃபெக்ட் ஃபிட் இந்த மிடில் ஆர்டர். இருக்காங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட ஆல்ரெடி, ஷேக் ராஷித், இன்னும் நாலஞ்சு அண்டர் 19 பிளேயர், அவங்களுக்குலாம் சான்ஸ் கொடுக்கல. But this boy proved player. Spinners ரொம்ப அழகாக விளையாடுவாருங்க. ஃப்ரண்ட் ஃபுட்டில் போகிறதாகட்டும், பர்ஃபெக்ட் பேக் ஃபுட்டில் போகிறதாகட்டும், லாஃப் பண்ணுறது, அண்ட் மிட் விக்கெட்டில் பவர்ஃபுல்லாக ஸ்லாக் ஸ்வீப் அடித்தா சிக்ஸ் போய் விழுவுறது. ஸ்பெஷலி சென்னையில் வந்து சேப்பாக் பிச்சு ஸ்பின்னர் ட்ராக், அதில் இந்த மாதிரி ஸ்பின்னர் ரொம்ப நல்லா விளையாடுறவங்க will be very very useful. தோனிக்கும் தெரியும் அது. அண்ட் ஆப்ஷனில் அன்சோல்டாக போனார். There are every chance அவர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குவாலிட்டி இந்தியன் பேட்டர் வேணும் மிடில் ஆர்டரில். ஐபிஎல் ஜெயிச்சதை நீ பார்த்தீங்கன்னா mainly Indian team core very very important. என்னதான் ஓவர்சீஸ் பிளேயரில் அவர் இருக்கார், இவர் இருக்கார், அவர் இருக்காருன்னோ, மும்பை இந்தியன்ஸாக எடுத்துங்க, சிஎஸ்கே எடுத்துங்களேன், வின்னிங்கில் பெரிய ஹேண்ட் எம்எஸ் தோனி, ஜடேஜா, ராய்டு, இவங்களாம் தான் ஜாஸ்தி பெர்ஃபார்ம் பண்ணது சிஎஸ்கேக்கு ஓவராலாக சொல்கிறேன். அதே மாதிரி மும்பை பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ரோஹித் சர்மா, பும்ரா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, குணால் பாண்டியா, இவங்க எல்லாமே Indian talent should be good. RCB ஏன் ஜெயிக்கிறதுன்னா அவங்ககிட்ட ஒரே ஒரு இந்தியன் டேலண்ட் தான் இருக்குது. யார்? விராட் கோலி. ஆமாம், மற்றவங்கள ஓவர்சீஸை கூட்டு கூட்டு வச்சுருப்பாங்க. கெயிலு, மேக்ஸ்வெல்லு, இன்னும் பிக் பேஷ் விளாட்றியா, கரிபியில் வா, கிளம்பி வா, கிளம்பி வான்னு. ஸோ சாப் அண்ட் சேஞ்சிங் இருக்கும். பட் சிஎஸ்கே It will be very nice CSK அவரை பிக்கப் பண்ணால். பார்ப்போம் போக போவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்ஜுரி எப்போ வேணால் வரலாம். சடன் அவர் கேஎல் ராகுல் தேர்ட் டெஸ்ட் விளையாடல, செகண்ட் டெஸ்ட்டும் விளையாடல. So injury something which is not an individual control, அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஃபீல்டிங் பண்ணும்போது கூட நீங்கள் பார்த்து ஃபீல்டிங் பண்ணணும். பால் மேலே கால் விட்டால் வழுக்கி விட்டுரும். அந்த மாதிரி கூட இன்ஜுரி ஆகும். நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம். சிஎஸ்கேக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் ரெண்டு டீம் இருக்குது இவர் வர்றதுக்கு வாய்ப்பு. அதை நான் அப்புறம் பேசுகிறேன் அதை பற்றி. Feet movement is very important. Spinner விளையாடும் போது பவர்ஃபுல் லாஃப்ட் பண்ணுறது, லாங் ஆனில் லாஃப்ட் பண்ணுறதுலாம் பவுண்டரியில் போய் இப்படி இப்படிலாம் சேர்த்து தேட வேண்டியதில்லை. வெளில தான் போய் விழுவாது, 80 மீட்டர் 90 மீட்டர்னு. அதனால் அதை யார் ஒருத்தர் டொமஸ்டிக்கில் நல்லா 4 டே மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க will be very good in all the format. இது என்னோட opinion. Opinion differs, it matters. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சிஎஸ்கே வேணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறேன். முன்னாடி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.